அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா Sub Inspector and Constableக்கான முக்கியமான வினாக்களுக்கான டெஸ்ட் டூ, இது விடுதலை டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு நம்ம அதுக்கான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிக்கிருக்கோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். முதலாவது கேள்வி, வட இந்தியாவில் பக்தி சிந்தனையை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றியவர் யார்? Option A Ravidas, option B Tukaram, option C Ramanandar, option D Kabir. இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி ராமநந்தர் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. இரண்டாவது கேள்வி, கீழ்கண்டவரில் ராமநந்தரின் சீடராக இருந்தவர் யார்? ஆப்ஷன் ஏ சைத்தன்யர், option B Namadevar, option C Guru Nanak, option D Kabir. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி கபீர் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. மூன்றாவது கேள்வி, சீக்கிய மதத்தின் கடைசி குரு யார்? Option A Guru Ramdas, option B Guru Gobind Singh, option C Guru Arjan Singh, option D Guru Tegh Bahadur Singh. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி குரு கோவிந்த் சிங் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. நான்காவது கேள்வி, மாதவாச்சாரியர் டேஸ் தத்துவ பள்ளியைச் சார்ந்தவர். ஆப்ஷன் ஏ அத்வைதம், ஆப்ஷன் பி விசிஷ்டாத்வைதம், ஆப்ஷன் சி புஷ்டி மார்க்கம், ஆப்ஷன் டி துவைதம். இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி துவைதம் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. ஐந்தாவது கேள்வி, இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுவோர் யார்? Option A Nino da Cunha, option B George William Forrest, option C Henry, option D Hawkins. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா option B George William Forrest அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. ஆறாவது கேள்வி, எந்த வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் முறையாக நிறுவப்பட்டு இந்திய அரசின் ரூபாய் நோட்டுகளை வெளியிட்டு அதிகாரத்தை பெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ இந்தியன் வங்கி, ஆப்ஷன் பி வங்காள வங்கி, option C State Bank of India, option D Reserve வங்கி. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி ரிசர்வ் வங்கி அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாவது கேள்வி, இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் வர்த்தகம் செய்ய அனுமதி அளித்த முகலாய பேரரசர் யார்? Option A Akbar, option B Shahjahan, option C Humayun, option D Jahangir. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி ஜஹாங்கீர் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. எட்டாவது கேள்வி, இந்தியாவில் புகையிலை சாகுபடியை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆப்ஷன் ஏ டச்சுக்காரர்கள், ஆப்ஷன் பி போர்ச்சுகீசியர்கள், ஆப்ஷன் சி ஆங்கிலேயர்கள், ஆப்ஷன் டி பிரெஞ்சுக்காரர்கள். இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி போர்ச்சுகீசியர்கள் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, யார் தரங்கம்பாடியில் ஒரு அச்சுக்கூடத்தை நிறுவியவர்? Option A Caron, option B Thomas Best, option C Ziegenbalg, option D Martin. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி சீகன் பால்கு அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. பத்தாவது கேள்வி, இந்தியாவில் முதன் முதலில் காவல்துறையை உருவாக்கியவர் யார்? ஆப்ஷன் ஏ வெல்லஸ்லி பிரபு, option B Robert Clive, option C Cornwallis பிரபு, ஆப்ஷன் டி டல்ஹவுசி பிரபு. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி கார்ன்வாலிஸ் பிரபு அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. அடுத்து பதினோராவது கேள்வி, துணைப்படை திட்டத்தில் இணைத்து கொண்ட முதல் இந்திய அரசு எது? Option A Gwalior, option B Indore, option C Hyderabad, option D Thanjavur. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி ஹைதராபாத் அப்படின்றதான். பன்னிரெண்டாவது கேள்வி, ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு வேலூர் கலகத்தையும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடி என குறிப்பிட்டவர் யார்? Option A V D Savarkar, option B Annie Besant, option C காந்தியடிகள், ஆப்ஷன் டி தாதாபாய் நவ்ரோஜி. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ V D Savarkar அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. பதிமூன்றாவது கேள்வி, நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என்று அறிவித்தவர் யார்? Option A Noah Mian, option B Shahi Hidayatullah, option C Dudumian, option D Titumir. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி டுடுமியான் அப்படின்றதான். பதினான்காவது கேள்வி, கோல் கிளர்ச்சி டேஸ் தலைமையில் நடந்தது. Option A Bindrai, option B Singrai, option C Munda, option D A மற்றும் பி. இதற்கான சரியான விடை ஏ மற்றும் பி. பதினைந்தாவது கேள்வி, கூட்டாக நிலத்தை வைத்துக்கொண்டு குண்டக்கட்டி என்ற முறையில் விவசாயம் செய்ததில் எந்த மக்கள் பெயர் பெற்றவர்கள்? ஆப்ஷன் ஏ சாந்தாளர்கள், option B Munda, option C Kol, option D Wahhabi. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி முண்டா அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. பதினாறாவது கேள்வி, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு கிளர்ச்சி வெடித்த போது கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யார்? Option A John Cradock, option B Minto Prabhu, option C Curzon Prabhu, option D Canning பிரபு. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி கானிங் பிரபு அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. பதினேழாவது கேள்வி, பாப்னா கிளர்ச்சி யாரால் நடத்தப்பட்டது? Option A Dudumian, option B Titumir, option C Keshab Chandra Roy, option D Bindrai. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி பிந்த்ராய் அப்படின்றது தான் இதற்கான சரியான விடை. பதினெட்டாவது கேள்வி, சிவகங்கையின் சிங்கம் என அறியப்பட்டவர் யார்? Option A Periya Marudhu, option B Chinna Marudhu, option C Veerapandiya Kattabomman, option D Pulithevan. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி சின்ன மருது அப்படின்றது தான் இதற்கான சரியான விடை. பத்தொன்பதாவது கேள்வி, பாப்னா கிளர்ச்சி எந்த மாநிலத்தில் நடைபெற்றது? Option A Tamil Nadu, option B Kerala, option C Vangalam, option D Andhra. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி வங்காளம் அப்படின்றதான். ஆப்ஷன் சி வங்காளம் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. இருபதாவது கேள்வி, சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என கூறியவர் யார்? Option A Bharathiyar, option B Dadabhai Naoroji, option C சுபாஷ் சந்திர போஸ், ஆப்ஷன் டி பாலகங்காதர் திலகர். இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி பாலகங்காதர திலகர் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. இருபத்தி ஓராவது கேள்வி, இந்திய கல்வி குறித்த குறிப்புகள் எனும் குறிப்புகளை ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தில் வெளியிட்டவர் யார்? Option A Dadabhai Naoroji, option B D B Macaulay, option C O A Hume, option D Charles Wilkins. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி டிபி மெக்காலே அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. இருபத்தி இரண்டாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் விடிவெள்ளி கழகத்தை நிறுவியவர் யார்? Option A Dadabhai Naoroji, option B Aurobindo Ghosh, option C Satish Chandra Mukherjee, option D Pherozeshah Mehta. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி சதீஷ் சந்திர முகர்ஜி அப்படின்றதான் இதற்கான சரியான விடை. இருபத்தி மூன்றாவது கேள்வி, அதிகாரப்பூர்வமாக வங்காளம் பிரிக்கப்பட்ட நாள் எது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து அக்டோபர் பதினாறு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஜூலை பத்தொம்போது, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து அக்டோபர் இரண்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து அக்டோபர் பத்தொம்போது. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து அக்டோபர் பதினாறு அப்படின்றதான். இருபத்தி நான்காவது கேள்வி, டெனட்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி எனும் நூலை தமிழில் மொழியாக்கம் செய்தவர் யார்? Option A V U C, option B Bharathiyar, option C Tilakar, option D Annie Besant. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி பாரதியார். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, யாருடைய விடுதலையை தமிழ்நாடு சுதேசி இயக்கத் தலைவர்கள் சுதேசி தினமாக கொண்டாட முடிவு செய்தனர்? Option A Balagangadhara Tilakar, option B Lala Lajpat Rai, option C V U C, option D Bipin Chandrapal. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி பிபின் சந்திரபால். இருபத்தி ஆறாவது கேள்வி, வாஞ்சிநாதருக்கு கைத்துப்பாக்கியை பயன்படுத்தும் பயிற்சியை பாண்டிச்சேரியில் வழங்கியவர் யார்? Option A V U C, option B Subramania Siva, option C Vape Subramaniam, option D Aurobindo Ghosh. இதற்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி வாவே சுப்பிரமணியம் அப்படின்றதான் இதற்கான சரியான விடை.